இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் மூன்று விதமான மக்கள் இயேசுவை அணுகி கேள்வி கேட்கின்றார்கள். மூப்பர்கள், வல்லுநர்கள் மற்றும் இறை தலைவர் நடத்துவார், கோயிலை வழி நடத்துவார்கள். இவர்கள் வந்து இயேசுவிடம் ஒரு கேள்வி கேட்கின்றார். என்ன கேள்வி கேட்டாங்க? இப்பதான் நற்செய்தி கேட்டோம்ல, இயேசுவிடம் என்ன கேள்வி கேட்டார்கள்? ஆஹ் உங்களுக்கு இந்த அதிகாரம் எங்கிருந்து வந்தது? இந்த அதிகாரம் என்றால் இதன் பின்புறம் போக வேண்டும், பேக்ரவுண்ட்ல போகணும். ஏன் இந்த மாதிரி கேள்வி அவங்கள்ட்ட கேட்டாங்கன்னா, உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, தயவு செய்து தப்பாக புரிந்து கொள்ள வேண்டாம். இப்ப இங்க இருந்து வேளாங்கண்ணி எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? ஒரு நூறு கிலோமீட்டர். அதுதான் இயேசுநாதர் கப்பர்நாம் கலீலியாவிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எருசலேம் ஆலயத்திற்கு செல்கின்றார். அங்கே சென்றவர் ஆலயத்தில் நடக்கின்ற அநியாயங்களை பார்த்து, நடக்கின்ற தவறுகளை பார்த்து அவர் சாட்டை செய்து அங்கே இருப்பவர்களை வெளி நடத்த வெளியே அனுப்புகின்றார். ஆஹ் மேஜையை திருப்பி போடுகின்றார். புறா இருப்பவர்களை வெளியே எடுத்து செல்லும்படி சொல்கின்றார். இதனை காண் கண்ட தலைவர்கள், நம்ம ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், வேளாங்கண்ணிக்கு போய் இது மாதிரி ஒரு குருவானவர் அங்கே போய் அங்கிருக்கும் செய்வார் செய்தால் அங்கிருக்க குருக்களோ மற்றும் அங்கே இருக்க தலைவர்களோ கேள்வி கட்டாயம் கேட்பாங்க. யாருடா இவன், எங்கிருந்து வந்தான், எதுக்காக இது செய்கிறான் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்க. அது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்த காரணத்தினால் இயேசுநாதரை நோக்கி அவர்கள் கேள்விகளை எழுப்புகின்றார்கள். வால்டர் என்ற ஒரு அறிஞர் சொல்கின்றார், பதில் சொல்பவனை விட கேள்வி கேட்பவனை கேள்வியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம் அவன் யார் என்று. எனவே கேள்வி கேட்பதினால் அவர் யார் என்று புரிந்து கொள்வது அரிது. உதாரணத்துக்காக நம்ம குடும்பங்கள்ல மனைவிகள் கணவனை பார்த்து யாராச்சும் ஒருவர் என் மன என் கணவனை பார்த்து அவன் என்ன கேள்வி கேட்டான் தெரியுமா அப்படின்னு மனம் நோகி இருப்பீர்கள். கேள்வி கேட்டதில் தவறு இருந்த காரணத்தினால். அவன் என்ன கேள்வி கேட்டான்னு தெரியுமா அவனுக்கு? புரிஞ்சிச்சா அவனுக்கு? அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு பதிலா நம்ம கொலோக்கியல் லாங்குவேஜ்ல, கிராமத்தின் மொழியில நம்ம பதில் என்ன தெரியுமா சொல்லுவோம்? அவனை நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு பதிலாக தூக்கு போக்கு போட்டுக்கிட்டு தொங்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் கேள்வி கேட்டவர்கள் இயேசுவை மட்டம் தட்ட வேண்டும் என்ற காரணத்தினால் கேட்கின்றார்கள். கேட்டவர்களுக்கு இயேசு தகுந்த பதில் சொல்கின்றார். ஏனென்றால் கேள்வி கேட்பவர்களுக்கெல்லாம் அரசர் யார்? இயேசுநாதர். கேள்விகள் அனைத்திற்கும் பதில் யார்? இயேசுநாதர். எனவே இயேசுநாதர் அவருக்கு அவர்களுக்கு நேரடியாக பதில் சொல்லி இருக்கலாம். என் அயலான் யார் என்று ஒருவர் கேட்கின்றார். உடனே இயேசுநாதர் அங்கே ஒரு உவமையை எடுத்து சொல்லி இவர்தான் உமது அயலான் என்று சொல்கின்றார். அது போன்று பல கேள்விகள் அவரிடம் எழுப்பப்படும் பொழுது பலவிதமான உவமைகளை சொல்லி அவர்களுக்கு விளக்கம் தருகின்றார். ஆனால் இயேசுவை முட்டாளாக ஆக்க வேண்டும், அவர் செய்கின்ற செயலை தவறு என்று எடுத்து காட்ட வேண்டும் என்று கேட்கும் பொழுது இயேசு கேட்ட கேள்விக்கு கேள்விகளின் மூலமாக இயேசுநாதர் பதில் தருகின்றார். என்ன கேள்வி கேட்டார்? என்ன கேள்வி கேட்டார்? ஆ சரி, மேலிருந்து யார் வந்தார்னு என்ன கேட்டாங்க? யார் மக்களிடம் யார் மேலிருந்து வந்தார் என்று கேட்டாங்க. ஆ சரிதாமா, யார்? ஸ்நாக அருளப்பரின் ஞானஸ்நானம் எங்கிருந்து வந்தது? மேலிருந்து வந்ததா அல்லது மக்களிடமிருந்து வந்ததா? இப்போது இவ்வாறு ஒரு கேள்வியை கேட்கின்றார். அவர்கள் அந்த கேள்விக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்ல வேண்டும். சொன்னால் அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். மாட்டிக்கொண்ட காரண மாட்டிக்கொள்வார் என்று தெரிந்த காரணத்தினால் அவர்கள் மலிப்பிய ஒரு பதிலை சொல்கின்றார்கள், எங்களுக்கு தெரியாது என்று. எனவே இயேசு அவர்களுடைய கேள்விக்கு பதில் இருந்த பொழுதும் அவர்கள் எந்த எண்ணத்துடன் கேள்வி கேட்டார் என்று அறிந்து அவர்களுக்கு பதில் சொல்லாமல் அவர்களுடைய கேள்வியிலேயே அவர்களுடைய வாயை மூடி விடுகின்றார். ஏனென்றால் இறைமகன் இயேசுக்கு யாருக்கு என்ன பதில் எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை அவர் அறிந்திருந்தார். எனவே அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டார். அன்பார்ந்தவர்களே, இது நடந்த கதை. இப்பொழுது நாம் இந்த நடந்த கதையிலிருந்து நாம் ஒருவரும் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா?
கோயிலுக்கு வந்திருக்கோம், ஏதாச்சும் நல்ல செய்தி வீட்டுக்கு எடுத்துட்டு போகணுமா வேண்டாமா? போகணுமா வேண்டாமா? ஹலோ, என்ன முந்நூறு பேருக்கு உட்காந்துருக்கீங்க, ஒருத்தரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. போகணுமா வேண்டாமா? ஆ சொல்லுங்களே, நான் என்ன காசா பணமா உங்கள்கிட்ட இருந்து கேட்கிறேன்? கேள்விக்கு தான் பதில் கேட்கின்றேன். எனவே நாம் இப்பொழுது என்ன பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்? இந்த கோயிலில் அமர்ந்திருக்கும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் இந்த மூன்று நிலையை சார்ந்தவர்கள் தான். அந்த குருக்கள், அந்த அரசியல்வாதிகள், அந்த ஞானிகள், அவர்களில் நாம் ஒவ்வொருவரும் சேர்ந்தவர்கள் தான். எத்தனை முறை நம்ம பங்கு சாமியாரை கேள்வி கேட்டிருக்கோம்? கேட்டிருக்கீங்களா இல்லையா? கேட்டிருக்கீங்களா இல்லையா? உண்மையா இல்லையா? கேள்வி கேட்டிருக்கோம். எத்தனை முறை நமது பெரியோர்களை நாம் சிறியோர்களாகிய நாம் அனைவரும் கேள்வி கேட்டிருக்கோமா இல்லையா? இதுதான் சாப்பாடா? இதுதான் உங்களுக்கு என்னால செய்ய முடிஞ்சிச்சா? அன்பு அந்தவர்களே, அரிசி என்று சொல்கின்றோம் அல்லவா? அந்த அரிசியானது நமது சாப்பிடும் அந்த தட்டில் வருவதற்கு முன்பாக ஐம்பது வேலைகள் செய்யப்படுகின்றன. ஒன்றல்ல, இரண்டல்ல. எனக்கு விவசாயத்தை பற்றி அதிகம் தெரியாது, ஆனால் எனது சகோதரர்கள் விவசாயிகள், அவர்கள் செய்ததை நான் பார்த்திருக்கின்றேன். நீங்கள் நெல் அரிசியை பாருங்க, அரு நெல் அறுத்த பிற்பாடு அதை கொண்டாந்து நம்ம என்ன விதை அரிசி என்று வைக்கின்றோம். அந்த விதை அரிசியை மீண்டும் வெள்ளி வயலில் கொண்டு போடுவதற்கு முன்பாக என்னென்ன வேலை செய்கின்றோம்? மூட வைக்கிறோம், அப்புறம் அதில் வெளியே வைக்கிறோம், அப்புறம் அப்புறம் எடுத்துக்கிட்டு வயலுக்கு போகிறோம், அப்புறம் தெளிக்கின்றோம், அப்புறம் அது முளைச்சி வருது, அது நாற்றாக மாறுது. நாற்றாக மாறின பிற்பாடு அதை நாற்றை பிடுங்கி எடுக்கின்றோம், மீண்டும் கட்டு கட்டுறோம், எடுத்துட்டு போய் அதை கட்டை தூக்கிட்டு போய் மீண்டும் வயலில் தூக்கி எறிகின்றோம், அதை மீண்டும் பிரிக்கின்றோம், மீண்டும் நடுறோம். அது கொஞ்சம் காலங்கள் ஆன பிற்பாடு மீண்டும் அதற்கு களை பிடுங்குகின்றோம். இவ்வாறு பார்க்க வேண்டும் என்றால் ஐம்பது வேலைகள் செய்யப்படுகின்றன. ஒரு கிலோ அரிசி நமது சாப்பிடும் தட்டிற்கு வருவதற்கு முன்பாக அதற்காக செய்யப்படும் செலவானது எட்டாயிரம். யாருக்கும் தெரியாது, எட்டாயிரம். அதை நாம் நாற்பது ரூபாய்க்கு வாங்குவோம். எப்படி என்று கேட்கின்றீர்களா? ஒரு கிலோ அரிசி நமது தட்டில் வருவதற்கு முன்பாக ஒரு கிலோ அரிசிக்கு தேவைப்படும் தண்ணீரானது நானூறு லிட்டர்.
நானூறு லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். தண்ணியில தான் அந்த பயிர் வளரும். ரெண்டு மாசம் தண்ணியில இருந்தால்தான் அந்த பயிர் வளரும். உண்மைதானே? நீங்கள் செய்கின்றீர்கள், நான் செய்தது அல்ல, பார்த்திருக்கின்றேன். அது அது மட்டும் அல்ல, தண்ணீர் மட்டுமல்ல, காற்று தேவை, வெப்பம் தேவை, தகுந்த உரம் தேவை, தகுந்த முறையில் அதை பாதுகாக்க வேண்டும். இது எல்லாம் செய்த பிற்பாடுதான் அந்த நம நமது தட்டில் அரிசி வருகின்றது. ஆனால் இதையெல்லாம் பொருள்படுத்தாமல் சில நேரங்களில் நாம் தட்டை தூக்கி எறிந்திருக்கின்றோம் அல்லவா? அல்லவா? உண்மையா இல்லையா? அதன் பின் இருக்கின்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் அதன் அதற்காக செய்யப்பட்ட வேலைகளையும் ஒருபோதும் பொருட்படுத்தாமல் நாம் எத்தனை முறை நமது பெற்றோர்களை, நமது ஆசிரியர்களை, நமது பெரியோர்களை, நமது பங்கு மக்களை, நமது பங்கு குருக்களை, நமது மேற்றாணியரை குருட்டுத்தனமாக எத்தனை தனி தடவை நாம் கேள்விகள் கேட்டிருக்கின்றோம் என்பதை நாம் இன்று சிந்திக்க வேண்டும். அதனை தான் அவர்கள் செய்தார்கள். அதனை தான் இந்த மூன்று பேர் செஞ்சாங்களா? அதனை தான் இன்றைய நாம் சுவிசேஷத்தில் பார்க்கின்றோம். ஏன் கேள்வி கேட்டார்கள்? இயேசுநாதர் கோயிலை சுத்தம் செய்த காரணத்தினால். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த கோயிலை நாம் இன்று புதுப்பித்து விட்டோம், நன்றாக இருக்கின்றது. நான் பார்த்து வேதனைப்படும் ஒன்று என் வாழ்க்கையில், கோயில்களை எல்லா இடத்திலும் நன்றாக உருவாக்கி விடுகின்றார்கள். ஆனால் அதனை பேணி பாதுகாப்பதில் மக்கள் பின்தாங்கி விடுகின்றார்கள். அது முக்கியமாக நமது மக்கள் இருக்கும் இடத்தில் கோயில்கள் மிக மிக மோசமாக பேணி காக்கப்படுகின்றது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? எனவே இயேசுநாதர் எதற்காக கோபப்பட்டார், ஏன் அந்த செயலை செய்தார் என்று எண்ணும் பொழுது இயேசுநாதர் நம் ஒவ்வொருவரையும் சாட்டை எடுத்து அடிக்க இருக்கின்றார். அப்போது நாம் இயேசுநாதரிடம் கேள்வி கேட்டால் பதில் வராது. ஏனென்றால் நாம் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு பதிலாக இயேசுநாதர் நமது கேள்வியை தவறான கேள்வியாக மாற்றுவார். எனவே அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் இறைமகன் இயேசுவின் புதிய புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தில் வந்திருக்கின்றோம். இந்த புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்திற்கு நாம் எவ்வாறு நாம் செயல்பட்டோம், எவ்வாறு உபயம் செய்தோம், எவ்வாறு காணிக்கை கொடுத்தோம், அதை அனைத்தும் நற்செயல்கள் தான்.
ஆனால் அந்த நற்செயல்களின் பலன்கள் மீண்டும் மீண்டும் வளர வேண்டும் என்றால் நாம் இந்த கோயிலை புனிதப்படுத்தி புனிதமாக வைத்திருக்க வேண்டும். எங்கே கோயில் செயல்படுகின்றதோ அங்கேதான் அந்த கிராமமும் நன்றாக செயல்படும். எங்கே கோயில் நன்றாக செயல்படவில்லையோ அங்கே அந்த கிராமமும் நன்றாக செயல்படாது. ஏனென்றால் கோயில்களை ஏன் நாம் உருவாக்குகின்றோம்? இறைவன் எங்கும் தான் இருக்கின்றார், எங்கு இருந்தாலும் கூட. ஆனால் இறைவன் இருக்கின்ற ஒரு ஞாபக சின்னமாக ஒரு இடத்தை நாம் உருவாக்குகின்றோம் என்றால் அது தேவாலயம். தேவன் ஆலயம் என்றால் தேவன் இருக்கின்ற ஆலயம், இறைவனுடைய பிரசன்னம் இருக்கின்ற ஆலயம். எனவே இறைவனுடைய பிரசன்னத்தை நாம் உணரும் போதெல்லாம், இறைவனுடைய பிரசன்னம் நமக்கு வெளிப்படும் போதெல்லாம் நாம் இறைவனோடு ஒன்றித்து வாழ வேண்டும். இறைவனோடு எப்பொழுது நாம் ஒன்றித்து வாழ்கின்றோமோ அப்பொழுது நமது தேவ ஆலயங்கள் சுத்தமாகவும் அது எவ்வாறு இருக்க வேண்டுமோ அவ்வாறாக அழகாகவும் இருக்கும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த கோயிலை நாம் புதுப்பித்து விட்டோம். ஆனால் புதுப்பித்ததோடு கோயிலை மட்டும்தான் நாம் புதுப்பித்தவர்களாக வாழ வேண்டும், வாழ வேண்டாம். ஆனால் நமது இதயங்களும் உள்ளங்களும் புதுப்பித்தவர்களாக நாம் மாறினோம் என்றால் தான் இந்த புதுப்பிக்கப்பட்ட கோயிலானது முழுமையாக புது நிலையுடன் ஒரு இறை பிரசன்னம் உள்ள தேவாலயமாக விளங்கும். எனவே வாருங்கள், நாம் இறைவனிடம் கேள்வி கேட்காமல் இறைவன் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்காகவும் நன்றி கூறி இறைவனோடு ஒன்றித்து இந்த தேவாலயத்தை நாம் புதுப்பித்தது போல நாம் ஒவ்வொருவரும் நமது உள்ளங்களை புதுப்பித்து இறைவனோடு ஒன்றித்து வாழ்வோமாக. ஆமென்.